வணக்கம் விவசாய நண்பர்களே. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேஎஸ்பியோட பங்காரம். இது வந்துட்டு அதிகமான வெப்பத்துலேயும் அதிகமான வெப்பத்துலேயும் தாங்கி வளரக்கூடியது. இது வந்துட்டு ஒரு நாள் ஒரு விட்டு ஒரு நாளும் தண்ணி விடலாம். இது வந்து பத்து டு பன்னெண்டு சென்டிமீட்டர் நீளம். பங்காரம் வந்து எக்ஸ்போர்ட் காய்ங்க. இது பத்து டு பன்னெண்டு சென்டிமீட்டர் நீளம் வரக்கூடியது. இதோட காய் வந்து பறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாளில் காய்க்கக்கூடியது. காய் ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ நடவு செஞ்சதுலேருந்து ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ளே காய் பறிக்கலாம். இதுவே நீங்கள் பழமாக மார்க்கெட்டுக்கோ இது கடைக்கோ இல்லை வெளியில் உங்கள் வீட்டுக்கோ காரத்துக்கு ஆகணும்னா கூட உங்களுக்கு தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு நாளுக்குள்ளே பழமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே வாங்க வாங்க ப்ரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஎஸ்பி அதே கம்பெனியோட பதினாறுக்கு பன்னெண்டு. இது வந்துட்டு அது வந்துட்டு லைட் லைட்டு கிரீன், இது வந்து dark green. Dark green same அது எப்படியோ அதுதான். இது மட்டும் டார்க்கில் இருக்கும் எக்ஸ்போர்ட். அதை விட இது ஒரு நாள் ரெண்டு நாள் இன்னமும் நீங்கள் தாங்க தாங்கக்கூடிய தன்மையுடையது இது. அதுக்கப்புறம் அப்படி அதுக்கப்புறம் பிரீமியம் ஸ்வீட்ஸோட முருகன் எஃப் ஒன், இதுவும் டார்க் தான். பட் அதை விட இது கொஞ்சம் சிறு மிளகா. காய் வந்து சிறுசாக இருக்கும், நல்லா வெயிட் வரும். பங்காரத்தாங்களை கம்பேர் பண்ணால் இந்த முருகன்ன்றது பிரீமியம் கம்பெனியோடது இது வெயிட் நல்லா வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரங்கா, இது நாம்தாரி சீட்ஸோட எல்லாமே புல்லட் மிளகாய். நம்ம சைடு புல்லட் அனுபவம், அதர் சைடெல்லாம் வெளி சைடு ஃபுல்லாக குண்டு மிளகாய் தான் இப்போ சொல்லுவாங்க. இதுவும் சேம் அதை தான். ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாளுக்கு காயாக இருக்கக்கூட இருக்கலாம். தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு நாளுக்கு வத்தலுக்கு யூஸ் பண்ணலாம். இது வத்தலுக்கு ஆகும். இது வந்துட்டு வெளியில் அதிகமாக செடி பார்சல் அதிகமாக போயிட்டுருக்கு ரங்கா. இது தவிர்த்து அடுத்து பார்த்தீங்கன்னா அதை தவிர்த்து அடுத்து பார்த்தீங்கன்னா அதே கம்பெனி நாம்தாரி கம்பெனியோட தீபிகா. இது வந்துட்டு சிறு மிளகா, பெரும் மிளகாயில சின்ன மிளகாயில நடுத்தரமான மிளகாய் இது. இது வந்து காரத்தன்மை அதிகமாக நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நம்ம லோக்கலில் வீட்டுக்கு ஆகிற மாதிரியோ கடைக்கு ஆகிற மாதிரியோ இருந்துச்சுன்னா நீங்கள் தீபிகா ட்ரை பண்ணலாம். நல்ல காரம் இருக்கும். எல்லாத்த மற்ற வெரைட்டியை கம்பேர் பண்ணால் இது காரம் நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் யுனைடெட் கம்பெனியோட யுனைடெட் சீட்ஸு தண்டர். இது வந்துட்டு இப்போ டூ இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நம்ம லோக்கலில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, நல்லபடியாக வந்திருக்கு. இனிமேல் இதுவும் வெளியில் கொடுத்து பார்க்கலான்னு ஒரு இருக்குது. இது தேவைன்றவங்க கால் பண்ணுங்கள். தண்டரும் அருமையாக இருக்குது, காரம் நல்லாயிருக்கும். வீட்டுக்காகவும் நீங்கள் காய வச்சு கடைக்கும் போட்டுக்கலாம், வீட்டுக்கும் நீங்கள் காரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வத்தல் வகைக்கு நல்லா சிறந்தது. லொக்கேட் ஆகிட்டு இருக்கிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒசூர். நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்கும், அதாவது நம்ம தமிழ்நாடு முழுக்கும், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இந்த மூணு மாநிலத்துக்கும் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க மேக்ஸிமம் நமது தென்காசி, சுரண்டை, வள்ளியூர், திருநெல்வேலி, திருச்சி, மதுரை, அதுக்கப்புறம் தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடி, அப்புறம் சென்னை சைடு எடுத்திங்கன்னா விழுப்புரம், காஞ்சிபுரம், விழுப்புரம்லாம் நம்மக்கிட்ட மேக்ஸிமம் டெய்லியுமே போயிட்டு தான் இருக்குது பார்சலு. தேவைப்படுறவங்க நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Seven eight one double zero four three one two one, எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு இருபத்தி மூணு எண்பத்தி ஆறு அறுபத்தி ஒம்பது. நம்ம நர்சரி வந்துட்டு இப்போ தொடர்ந்து இருபத்தி ஏழு வருஷமாக சக்ஸஸாக தான் போயிட்டுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுலேயே நம்ம நர்சரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னமும் சக்ஸஸாக போயிட்டுருக்கு. நீங்கள் தைரியமாக கால் பண்ணுங்கள், எந்த ஏமாற்றமும் இருக்காது. உங்களுக்கு தரமான முறையிலும் சிறந்த முறையிலும் நாங்கள் செடி எடுத்து கொடுப்போம். ஒரு சின்ன செடி கூட உங்களுக்கு போகாது, சேஃப்டியாக வந்து உங்களுக்கு சேரும், இடம் வந்து சேரும். கால் பண்ணுங்கள். நம்ம நர்சரியில் வருஷம் முழுவதும், அதாவது வருடம் முழுவதும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே உங்களுக்கு மிளகாய் செடி எப்பவுமே கிடைக்கும். மிளகாய் செடி மட்டும் இல்லைங்க, தக்காளி, கத்திரி, மிளகாய், செண்டு மல்லி, காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, உங்களுக்கு எந்த வெரைட்டி தேவைப்பட்டாலுமே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லபடியாக சிறந்த முறையில் வரும். நன்றி மக்களே.